பேதவன் வீட்டுக்குள்ளே வந்து நான் சுகமாக்கி அந்த வியாதி படுக்கையை மாற்றின குடும்ப வியாதியிலே கொண்டு இருக்கிறது ஒரு மரண போராட்டம் உன் குடும்பத்திலே நடக்கிறது வியாதி இல்லாத நாளே இல்லை வியாதி வியாதி கொடூரமான வியாதி கேன்சர் வியாதி ஆஸ்தமா வியாதி ஆர்பரைட்டிஸ் வியாதி பக்கவாத நோய்கள் பாதிப்புகள் என்ன செய்வதென்று கலங்குகிறாய் அல்லவா நான் வந்து உன்னை குணமாக்குவேன் பிரியமானவர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஒருவேளை நீங்கள் வியாதியில் கடன் பிரச்சனையில் பிசாசின் போராட்டத்தில் சிக்கி இருக்கிறீர்களா நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்து உங்களை ஆசிர்வதிக்க ஏசு கிறிஸ்து ஆயத்தமாக இருக்கிறார் இந்த வருடம் உங்களுக்கு ஆசிர்வாதமான வருடமாக இருக்கும் இப்பொழுதும் நமது சகோதரர் மோகன் சிலாஸ்ரஸ் அவர்கள் வாக்கு செய்தி அளித்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள் இணைந்திருங்கள் உங்கள் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் யாத்திராகமும் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் நான் என் நாமத்தை பிரஸ்தாபடுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் என் மகனே என் மகளே நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் இந்த இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என் வாழ்க்கையில் என்ன நன்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார் எனக்கு என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார் என் குடும்பத்தில் என்ன நடக்கப் போகிறது நான் இதுவரைக்கும் இந்த மாதிரி காரியங்களை கடந்து வந்திருக்கிறேன் இந்த வருடத்தில் என் வாழ்க்கை எப்படி இருக்கும் பலவிதமான கேள்விகள் எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் ஆண்டவர் இயேசுவை நோக்கி நீங்கள் பார்க்கறதனால் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார் என் மகனே மகளே நான் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் ஐ வில் கம் டு யூ அண்ட் ஐ வில் பிளஸ் யூ உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர் இங்கே இந்த இடத்துல இயேசுவின் நாமத்தை துதித்து பாடி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறோம் உங்க வீட்டில் நீங்கள் இருக்கிற இடத்துல இயேசுவின் நாமத்தை விசுவாசித்து துதித்து அவரை மகிமைப்படுத்துகிறீங்க அவரை பிரஸ்தாபடுத்துகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்கிறவர் இந்த உலகத்தில் ஆண்டவர் இயேசு இறங்கி வந்த போது மனிதர்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராய் உலாவி கொண்டிருந்தார் ஜனங்கள் பலவிதமான பாடுகள் வேதனையிலே நெருக்கப்பட்டிருந்தாங்க ஒரு பக்கம் பாவத்தின் பிரச்சனை இன்னொரு பக்கம் வியாதினால் உண்டான பிரச்சனை இன்னொரு பக்கம் பிசாசினால் உண்டான போராட்டம் மனிதருடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை அடிமை உண்டான ஒரு காரியம் பயம் உள்ளத்தை சூழ்ந்திருந்தது எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற சூழ்நிலை ஏசு அந்த மக்களை பார்க்கிறார் மெய்ப்பெனில்லாத ஆடுகளை போல இந்த மக்கள் இருக்கிறாங்களே தொய்ந்து போனவர்களா இருக்கிறாங்களே அவர் மனதுருகினார் தேவையுள்ள மக்கள் பாடுகள் மத்தியில் இருக்கிற மக்களை பார்த்து ஏசு மனதுருகினார் அந்த மக்களுக்கு அற்புதங்களை செய்தார் ஒரு சமயம் நாயின் என்று சொல்லப்பட்ட ஊருக்கு ஆண்டவர் போகிறார் அங்கே ஒரு விதவை ஏற்கனவே அந்த மகள் கணவனை இழந்து விட்டார்கள் அந்த விதவைக்கு ஒரே ஒரு மகன்தான் இருந்தான் அந்த மகன்தான் ஆதரவு எல்லாமே அந்த மகன் மறித்து விட்டான் அவன் இப்பொழுது மறித்து அவனை அடக்கம் என்ன கொண்டு போகிறார்கள் அவள் அழுது கொண்டே வருகிறாள் இயேசு அப்பொழுது அந்த இடத்துக்கு வருகிறார் அதை சந்திப்பதற்கு அந்த விதவியனுடைய கண்ணீரை துடைப்பதற்காகவே இயேசு அங்கே போகிறார் ஆண்டவர் வந்து நின்று நீ அழாதே என்று ஆறுதல் படுத்தி அந்த வாலிபனை உயிரோடு கூட எழுப்பினார் அவர் வந்து ஒரு ஆசிர்வாதம் கொடுத்தார் அந்த விதவினுடைய கண்ணீரை துடைக்க ஒரு அற்புதம் செய்தார் அப்பொழுது ஜனங்கள் சொல்றாங்க லூக்கா ஏழாம் அதிகார பதினாறாம் வசனத்தில் இவர் சாதாரண மனிதன் அல்ல இயேசு என்கிற இவர் சாதாரண மனிதன் அல்ல ஒரு மனிதனால் இப்படிலாம் செய்ய முடியாது வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன் தமது ஜனங்களை சந்திக்கும்படி வந்திருக்கிறார் கடவுளே மனிதனாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் நம்மை சந்திக்க அவர் வந்திருக்கிறார் நமக்கு அற்புதம் செய்ய அவர் வந்திருக்கிறார் நம்முடைய துக்கத்தை மாற்றவர் வந்திருக்கிறார் என்று ஜனங்கள் இயேசுவை குறைத்து சொன்னார்கள் ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் அதை வாசிக்கிறோம் கடவுள் நம்முடைய ஜனங்களை சந்திக்க வந்திருக்கிறார் என்று அதுதான் இயேசு காணக்கூடாத இறைவனாய் இருந்தவர் மனிதர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவர்களை சந்தித்து அவளுக்கு அற்புதம் செய்ய மனிதனாய் வந்தார் அவரை தேடி அநேகர் போய் அற்புதம் பெற்று கொண்டாங்க ஆனால் இயேசு சிலரை தேடி போனார் சிலருடைய வீடுகளுக்கு போனார் அவர்களை சந்தித்தார் அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார் அப்படிப்பட்ட பல அற்புதங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்க கேட்போம் இயேசு பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார் அவர் அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீக்கிற்று அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள் இயேசு பேதருவின் வீட்டுக்கு வருகிறார் பேதரு இயேசுவை பின்பற்றின ஒரு சீஷன் இயேசுவோடு முக்கியமான ஒரு சீசன் கப்பநுகம் என்கிற இடத்துல அவருடைய மாமியாருடைய வீடு இருந்தது அது கலிலியா கடற்கரை ஓரத்தில் பேதரு சொல்லியிருக்கணும் எங்க வீட்டுக்கு வாங்க ஆண்டு வரேன் எங்க வீட்டுக்கு வந்து ஒரு பிளஸ் பண்ணிட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டு இருக்க வேண்டும் அல்லது ஆண்டவர் சொல்லியிருக்கணும் பேதரு உங்க வீட்டுக்கு தானே இருக்குது ஆமா வரேன் உங்க வீட்டுக்கு வரட்டுமா சரி வாங்க ஆண்டு வரேன் சந்தோஷமா இயேசுவை வீட்டுக்கு அழைத்து கொண்டு போயிருக்க வேண்டும் எப்படி இருக்கும் பாருங்க இயேசு தேவன் கடவுள் மனிதனை சந்திக்க வந்திருக்கிற கடவுள் ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை சிலர் சொல்லுவாங்க நான் ஒரு சமயம் ஊட்டிக்கு ஊழியத்துக்கு போயிருந்த போது அங்கே தங்கியிருந்தேன் காலையில் வாக்கிங் போகிறது ஒரு பழக்கம் நான் காலையில் ஒரு வாக்கிங் போனேன் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு ரோடு வழியாக போய்கிட்டே இருந்தேன்னா போயிட்டு ஒரு குடும்பத்தார் என்ன வீட்டு வாசலேருந்து பார்த்தாங்க திரும்பி வரும்போது பிடிச்சிட்டாங்க பிடிச்சி தோத்திரம் போட்டு தானே மோகலாசை செய்யான்னாங்க ஆமாம் என்ன விஷயம் ஐயோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் எங்கள் வீட்டுக்கு வர்றீங்களா ஒரு டீ குடிச்சிட்டு போகிறீங்களான்னாங்க அன்பாக கூப்பிட்ட உடனே சரின்னு வீட்டுக்குள்ளே போனேன் ஒரு டீலாம் கொடுத்தாங்க அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டு ஐயோ நாங்கள் நினைக்கவே இல்லை நாங்கள் டிவியில் தான் உங்களை பார்த்துருக்குறோம் தூரத்தில் பார்த்துருக்குறோம் எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருக்குறீங்க எங்களுக்கு நம்பவே முடியல ஆச்சரியன்னு அப்படியே பரவசத்தில் சொல்கிறாங்க நான் சொன்னேன் நான் ஒரு மனிதன் இயேசுவை அறிவிக்கிற மனிதன் வந்தாலே இவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே இயேசுவே வந்தால் எப்படி இருக்கும் அவர் தானே வரணும் நம்ம வீட்டுக்கு அலே லூயா அலே லூயா சில சொல்லுவாங்க நாங்கள் கூப்பிட்டுகிட்டே இருக்கோம் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க எத்தனை நாளை கூப்பிடறேன் எத்தனை வருஷமா ஒருத்தர் சொன்னாங்க நீங்க நான் உங்களை பாக்கணும்னு பதினஞ்சு வருஷமா ஜோம் பண்ணேன்னாங்க ஐயோ தப்ப பண்ணிட்டீங்களே அப்படின்னு ஏன் பெறதாங்க பதினஞ்சு வருஷமா மோகலாச பார்க்கணும் ஜெபிச்சதுக்கு இயேசுவை உம்மை பார்க்கணும் ஜெபிச்சர்னு அப்பவே அவரை பார்த்துருக்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருப்பார்ல இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்படுங்க இயேசு எங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுங்க அதுதான் முக்கியம் தான் உங்க வீட்டுக்கு வரணும் அவர் வந்துட்டா தான் உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆகும் உங்களுடைய வாழ்க்கையே மாறிவிடும் இப்ப இயேசு பேதருவின் வீட்டுக்கு வருகிறார் அங்கே ஒரு வியாதியஸ்தர் மரண படுக்கையில் இருக்கிறாங்க பேதருடைய மாமியார் பேதருடைய மனைவியின் தாயார் மரண படுக்கையில் இருக்கிறாங்க அந்த ஜுரம் சாதாரண ஜுரம் அல்ல அந்த நாட்கள் அந்த காய்ச்சல் வந்துட்டு அவங்க பிழைக்க முடியாது அந்த ஜுரம் உயிரை எடுத்து விட ஒரு மரண போராட்டம் அந்த வீட்டுக்குள்ள நடக்கிறது ஒரு மரண படுக்கையில ஒரு தாயார் படுத்திருக்கிறாங்க அந்த வீடே பயந்து கொண்டிருக்கிறது மரணம் வந்து என்கிற பயம் அந்த மாதிரி வியாதியில பாதிக்கப்பட்ட ஒருவர் வீட்டில் படுத்திருக்கிறாங்க ஏசு அந்த வீட்டுக்கு வருகிறார் ஏசு வந்த என்ன நடக்கும் அவர் சொல்றாங்க நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் பேதர் வீட்டுக்குள்ள வந்த உடனே பாக்குறாங்க அவங்க மாமி ஜுரமாய் மரண படுகைல ஒருத்தர் இருக்கிறாங்க ஏசு நேர படுகை பகுதறப் போனா தம்முடைய கரத்தை நீட்டை தொட்டார் அவ்வளவுதான் வியாதி போய் விட்டது ஜுரம் போய் வியாதி மறைந்து விட்டது மரண படுக்கை மாறி விட்டது அவங்க எழுந்தாங்க பணிவிட செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் ஏசு அந்த வீட்டுக்குள்ளே வந்தார் ஏசு அவங்க வீட்டுக்குள்ளே வந்தார் இவங்க கிறிஸ்தவங்க இல்லை இவங்க வீட்டுகளை நான் எப்படி போறது என்று நிற்கவில்லை இயேசு மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் இவர் கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் அல்லாதவர் என்று பார்க்க தெரியாது எல்லாரையும் ஒரே மாதிரி ஆண்டவர் நீங்க கிறிஸ்தவராய் இருக்கலாம் கிறிஸ்தவர் அல்லாதவராய் இருக்கலாம் ஒருவேளை நாத்திகராக கூட இருக்கலாம் உங்களையும் அவர் நேசிக்கிறார் உங்க வீட்டுக்கும் இயேசு வருவார் நான் மரணப்படுக்கையில் சென்னையில பாடியில படுத்திருந்தேன் நாங்கள் இந்துக்கள் பக்தி உள்ள இந்து குடும்பத்தை சார்ந்தவன் டாக்டர்ஸ் கைவிட்டு தாங்க இனிவை பிழைக்கிறது கஷ்டம் இருதை கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆயிட்டு எந்த நேரத்தில் மரணம் சம்பவிக்கலாம் வீட்டில் மரண படுக்கை அங்கே தான் படங்கள் வைத்து கொத்து விளக்கு வச்சு நான் தான் குத்து விளக்கு ஏற்று பக்தியாக சாமி கும்பிடுவேன் அதுக்கு தான் நான் படுக்கையில் மரண படுக்கையில் படுத்திருக்கிறேன் ஒரு சகோதரி ஜெர்மனுகிறார் ஏசு அந்த வீட்டுக்குள்ளே வந்தார் எங்கள் வீட்டுக்குள்ளே ஏசு வந்தா நான் வந்து குணமாக்குவேன்னு சொன்னார்ல ஏசு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து என் படுக்க பக்கத்தில் வந்து என்னை தொட்டதை உணர்ந்தேன் தொட்டு என் மரண படுக்க உடனே மாற்றினார் உடனே நான் எழும்பி நடந்தேன் அற்புதமான சுகம் இயேசு எனக்கு தந்தான் இவங்க இந்துக்கள் அவங்க வீட்டில் குத்த விளக்கு இருக்குது நான் வர மாட்டேன் ஏசு வெளியில் நிற்கலை இவனை வேண சர்ச்சைக்கு கொண்டு வர சொல்லுங்கள் அவனை வேண கூட்டிவிட்டு கூட்டிகிட்டு வாங்க நான் அற்புதம் செய்கிறேன் ஏசு சொல்லவில்லை நான் வந்து உனக்கு ஆசிர்வாதம் தருவேன் உன் உன் வந்து வந்து உனக்கு தருவேன் நீ இருக்கிற இடத்துல நான் வந்து உனக்கு அற்புதம் செய்வேன் நீ ஆஸ்பத்திரிக்குள்ள இருந்து அங்கேயும் நான் வருவேன் என்ன நோக்கி நீ கூப்பிட்டா போது வாங்க நீ எங்க இருந்தாலும் அங்க நான் வருவேன் மகனே எங்க இருந்தாலும் வருவேன் மகளே நான் வந்து உனக்கு அற்புதம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் அவருக்கு இடம் கொடுக்கணும் அவ்வளவுதான் வாங்க ஆண்டு வாழ்க்கையில் வாங்க என் வீட்டுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி வேலூர் பட்டணத்தில் ஒரு வாலிபன் தம்பி அந்த வாலிபன் வந்து அவங்க அம்மா நல்லா ரட்சிக்கப்பட்டவங்க ஜோம் வாங்க இவர் இளம் வாலிபர் இல்லை அது அவர் ரட்சிக்கப்படலை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை அவங்க அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டார் அவருக்கு இந்த சினிமா துறையில் இருக்காங்கள சினிமா துறையில் இருக்கிற மியூசிக் டைரக்டர் பின்னணி பாட்டு பாடுவாங்களோட அவங்களுக்கு பழக்கம் அது அவருக்கு ரொம்ப பெருமை எனக்கு சினிமா துறையில் அவரை தெரியும் இவரை தெரியும் என்ன பாட்டு பாடுற அளெல்லாம் தெரியும் தெரியும்னா நம்ம ஊரில் ஒரு கச்சேரி வை பார்க்கலாம் உடனே வேலூர் பட்டணத்தில் சினிமா கச்சேரி நடத்துவார் பிரபலமான சினிமா அந்த மியூசிக் டைரக்டர் வருவாங்க பிரபலமான பின்னணி பாடகர்கள் வருவாங்க பெரும் கூட்ட மக்கள் வருவாங்க இவருக்கு ரொம்ப பெருமை எல்லாரும் சொல்லுவாங்க நீ தான் கூட்டிட்டு வந்திருக்கிற எனக்கு அவர் தெரியும் இவரை தெரியும் இந்த பாடுறவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப பெருமை அது சந்தோஷம் அவங்க அம்மா சொன்னாங்க தம்பி இதெல்லாம் நிலையானது இல்லைப்பா நீ இயேசுவை தேடணும் ஆண்டவரை தேடுப்பா அவர்தான் தான் உனக்கு நிரந்தரம் சொன்னால் அதெல்லாம் அவருக்கு கேட்காது வாலிப வயசு இல்லை கேட்கல பேர் புகழ் எல்லாரும் புகழ்கிறாங்க அந்த பெருமையிலே வாழ்ந்து விட்டார் ஒரு நாள் பாருங்கள் ஒரு வியாதி தாக்கினர் வாலிப வயசு ஒரு கொடிய வியாதி தாக்கினர் படுத்த படுக்கையில் ஆக்கி விட்டார் டாக்டர்கிட்ட கொண்டு போனாங்க பல வைத்தியம் செய்து பார்த்தாங்க சுகமாகலை கடைசில கழுத்தில் ஒரு கட்டி வந்து மூச்சு விட கஷ்டம் ஒரு மரணப்படுக்கை படுத்த படுக்கை ஆயிட்டார் வாலிப வயசுல படுத்த படுக்கை அந்த தாயார் தான் முழங்கால் போட்டுட்டு ஆண்டை விட்டு அழுவாங்க இப்ப சினிமாக்காரங்க வருவாங்களா பிரபலமான பாட்டு பாடினவங்கலாம் வருவாங்களா அவங்க பணத்துக்காக பாடுறவங்க இசைக்கரை வாசிக்கிறவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க இவருக்கு யார் வருவா பார்க்கறதுக்கு மரணப்படுக்கை இனி பிழைக்க முடியாது என்ற சூழ்நிலை அவர் சொன்னால் நான் போகிறேன் நீ நான் பிழைக்க மாட்டாம்மா அவங்க அக்கா அம்மா இருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டு வெளி இடத்துல இருக்கிறாங்க அவங்கள வர சொல்லுங்க கடைசியாக ஒரு முறை பார்த்துறேன்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க உன் பையன் தம்பி அப்படி சொல்கிறான் செத்த போயிட்றன்னு சொல்கிறான் மரண படிக்கல தான் இருக்கிறான் வந்து பார்த்துருங்க நீ அவங்களாம் வந்து கடைசியாக ஒரு முறை பார்த்தாங்க ஒரு தனி அறை அந்த அறைக்குள்ளே தான் படுத்த படுக்க எழும்ப முடியாது பேசக்கூட பலன் அந்த கட்டினால பாதிப்பு அந்த தாயார் தான் அழுத மகனுக்கு ஜெபிப்பாங்க ஒரு நாள் அவருடைய படிக்கலை தனியாக படுத்திருக்கும்போது அவர் சொன்னார் அவர் வெளிநாட்டில் வேலை செய்யும் போது நான் அவரை சந்தித்தேன் அவரே நேரடியாக சொன்னார் ஏசு அந்த அறைக்குள்ளே பிரத்யேட்சமாய் வந்தார் அவர் படுத்த படிக்கையா இருக்கிறார் ஏசு அந்த அறைக்குள்ளே வந்து நிற்கிறார் இயேசுவை பார்த்த உடனே அவருக்கு தெரிஞ்சுட்டு ஏன்னா இவர் கிறிஸ்தவர் தானே அவர் கேட்டார் இயேசுவே எங்கள் அம்மா எனக்காக எவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்க எவ்வளவு ஜெபிக்கிறாங்க என் சகோதரிமார் வந்து எனக்காக எவ்வளவு ஜெபிக்கிறாங்க நீங்க ஏன் என்ன குணமாக்க கூடாது ஏன் என்ன சுகமாக்கல அழுது கொண்டே கேட்டார் ஏசு பொன்மருவலோடு அவரை பார்த்து சொன்னார் நான் உன்னை எத்தனை முறை தேடி வந்தேன் நான் எத்தனை முறை உன்னை தேடி வந்தேன் உன்னை சந்திக்க வந்தேன் நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை உன் உள்ளத்தில் எனக்கு இடம் கொடுக்கவில்லை உன் வாழ்க்கையில் எனக்கு இடம் கொடுக்கவில்லை ஏன் நீ என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை அதனாலதான் நீ சுகம் பெறவில்லை அப்பதான் அவர் தவறு இயேசுவே என் மன்னிங்க என் என் வாங்க நான் ஆண்டவராக என் உள்ளத்தில் வாங்க நீ மனம் அழுது அந்த வாலிபன் கொடுத்தான் அப்படி ஜெபிக்கிற நேரம் அவர் சொன்னார் ஒரு வெளிச்சம் இயேசுவின் முகத்தில் இருந்து அப்படி கழுத்த பகுதியில் வந்து தொட்டது கட்டி மறைந்து போனார் உடனே வியாதி மறைந்து மரணப்படுக்கை மாறி எழுந்து விட்டார் அவங்க அம்மா கூப்பிட்டார் ஓடி வந்தாங்க அவங்க அம்மா இவர் என்ன நடந்தது தம்பி ஆமா இங்க வந்தார் என்கிட்ட இப்படி பேசினார் என்னை ஒப்பு கொடுத்த குணமாக்கித்தார் பாருங்க நான் சுகமாயிட்டேன் வாழ்க்கையே மாறிவிட்டார் அதன் பிறகு இயேசுக்காக பாட்டு எழுதி பாடுகிறவராய் மாறிவிட்டார் விட்டார் லூயா ஆண்டவர் சொல்லுகிறார் நான் வந்து உன்னை குணமாக்குவேன் பேருவின் வீட்டுக்குள்ளே வந்து நான் சுகமாக்கி அந்த வியாதி படுக்கையை மாற்றின தேவன் வியாதியிலே வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறது ஒரு மரண போராட்டம் குடும்பத்திலே நடக்கிறது வியாதி இல்லாத நாளே இல்லை வியாதி வியாதி கொடூரமான வியாதி கேன்சர் வியாதி ஆஸ்தமா வியாதி ஆர்த்தரைஸ் வியாதி பக்கவாத நோய்கள் பாதிப்புகள் என்ன கலங்குகிறாய் அல்லவா நான் வந்து உன்னை குணமாக்குவேன் ஐ come to you and heal you நான் வந்து உன்னை குணமாக்குவேன் இயேசு சொல்றார் உங்க வீட்டுக்குள்ள வர இடம் கொடுப்பீங்களா உங்க வாழ்க்கையில வருவதற்கு இடம் கொடுப்பீங்களா அவர் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறார் நான் வர்றேன் உன் வீட்டுக்கு மகளே குடிசை வீடா இருக்கலாம் அவர் பெரிய அரண்மனைக்கு மாத்திரம் வருகிற தேவன் அல்ல குடிசை வீட்டுக்குள்ளும் இயேசு வருவார் அவர் எல்லாரையும் ஒரே விதமாக நேசிக்கிற ஆண்டவர் உங்க வீட்டுக்கு ஏசு வருவார் உங்க வாழ்க்கையில இயேசு வருவார் இடம் கொடுங்க உங்க ஆபீஸுக்கு இயேசு வருவார் நீங்க விவசாயம் பண்ணுகிற நிலத்துக்குள்ள இயேசு வருவார் உங்களை ஆசீர்வதிக்க இயேசுவே எங்க வாழ்க்கையில வாங்க எங்க வீட்டுக்குள்ள வாங்க என்னையும் சுகமாக்குங்கன்னு கேளுங்க இன்றைக்கு இயேசு வந்தார் பத பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் இந்த புது வருஷ நல்வாழ்த்துக்கள் அன்று சொல்லுகிறார் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் ஐ வில் கம் டு யூ அண்ட் ஐ வில் பிளஸ் யூ நீ இருக்கிற இடத்தில் நான் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்கு தத்துவம் நீங்கள் ஒருவேளை ஒரு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கலாம் அந்த பிஸ்னஸ் தளத்தில் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கலாம் வேலையில் கத்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார் நீங்கள் படித்து கொண்டிருக்கலாம் அவங்க ஸ்கூலில் காலேஜில் நீங்கள் படிக்கிற இடத்துலையும் அவர் உங்களோடு கூட வந்து உங்களை ஆசிர்வதித்து படிப்பில் மேன்மைப்படுத்துவார் நீங்கள் ஊழிய செய்து கொண்டிருக்கலாம் உங்களுடைய சபையில் அல்லது கிராமத்தில் பட்டணத்தில் எங்கே ஊழிய செய்கிறீர்களோ அந்த ஊழிய ஸ்தலத்தில் வந்து கத்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார் இந்த மாதிரி ஆண்டு சொல்லுகிறார் நானே உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசிர்வதிப்பேன் என்பதாக சகை வீட்டுக்கு போன போது ரட்சிப்பின் ஆசீர்வாதம் கொடுத்தார் இங்கே ஒரு வீட்டுக்கு இயேசு வருகிறார் மற்ற எட்டாதிகாரம் பதினாலு பதினைந்து பேதருவின் வீடு இயேசுவின் சீசன் ஆகிய பேதர் இருக்கிறார்ல அப்போ வீட்டுக்கு அவர் கூப்பிட்டுருப்பார் கப்பநுகம் இல்லதே வீடு கல்லிலே கடற்கரை ஓரம் அதனால் ஆண்டு வரையும் எங்கள் வீட்டுக்கு வாகனி கூப்பிட்டவுடனே இயேசு சரி நான் வரேன்னு சொல்லி போயிட்டார் இப்போ ஏசு அந்த வீட்டுக்கு வருகிறார் அந்த வீட்டுக்குள்ளே வந்தவுடனே ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறார் என்ன ஆசீர்வாதம் முதலாவது அவர் பார்க்குறார் வியாதி படுக்கையில் மரணப்படுக்கையில் ஒரு தாயார் படுத்திருக்கிறாங்க இயேசு வந்து அவளை தொட்டார் அந்த வியாதி மாறினது மரணப்படுக்கை மாறினது எழுந்து அவளுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்போ துக்கத்தோடு இருந்த பயத்தோடு இருந்த மரணம் ஏற்பட்டு விடுமோ இந்த நிலைமையில் இந்த வீட்டுக்குள்ளே இயேசு வந்து ஒரு ஆசிர்வாதம் கொடுக்கிறாரு மரணக்கட்ட மாறுகிறது வியாதி விலகுகிறது அதுதான் இன்றைக்கும் ஆண்டு உங்களை பார்த்து சொல்கிறார் உங்கள் வீட்டுக்குள்ளே வியாதி கேன்சர் ஆஸ்தமா ஆத்தரைட்டிஸ் மரணப்படுக்கை குழந்தைக்கு பெரியவங்களுக்கு யாரோ பாதிக்கப்பட்டு தனா ஆஸ்பத்திரி செலவு கலங்கி கொண்டிருக்கிறீங்களா ஏசு வந்து ஆசிர்வதிப்பார் நீங்கள் அவரை வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளணும் அவருக்கு இடம் கொடுக்கணும் அவர் உள்ளே வந்துட்டால் அவர் ஆசிர்வதிப்பார் அவர் கொடுக்குற ஒரு ஆசிர்வாதம் நல்ல சுகம் இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம் அப்படியே கண்களை மூடி அண்டு உரை இந்த புது வருஷத்திற்காய் சுத்திரம் நீர் கொடுத்த வாக்கு தத்துவத்திற்காய் சுத்திரம் நான் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசிர்வதிப்பேன் என்று சொன்னீரை ஸ்தோத்திரம் உங்கள் கையில் இருக்கிற ஆசிர்வாதங்களை நான் அறிந்து கொண்டேன் எனக்கு எங்கள் குடும்பத்திற்கு இந்த ஆசிர்வாதம் வேண்டும் ரட்சிப்பின் சந்தோஷம் வேண்டும் பாவ மன்னிப்பின் மகிழ்ச்சி வேண்டும் பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் அன்றுவரே நீங்களுடைய பாவங்களை அக்கிரமங்கள் மீறுதல்களை மன்னித்து அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும் எங்கள் குடும்பத்திற்கு தாரும் நீயும் உன் வீட்டோரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி ஏசுக்கரசுவின் நாமத்தை நாங்கள் விசுவாசிக்கிற இருக்கும்படியால் ஆண்டு வரை எனக்கும் என் குடும்பத்திற்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும் அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை நீர் தாரும் ஆண்டு வியாதி வேதனை பலவீனங்கள் எல்லாம் எங்களுடைய குடும்பத்தை விட்டு விலக வேண்டும் இனி ஆஸ்பத்திரிக்கான வீண் செலவுகள் இருக்கக்கூடாது சகல நோய்களும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் என் குழந்தைகளை விட்டு இந்த வியாதி மறைந்து போகட்டும் என் மனைவி என்னுடைய கணவர் என் பிள்ளைகள் என் பெற்றோர் ஒவ்வொருவரையும் தொட்டு சகல சகல நோய்களும் எங்கள் குடும்பத்தை விட்டை விலகி போகும்படி செய்வீராக அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும் சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளில் உடைய வல்லமை தொடுகிறதற்காக சுகம் தருகிறதற்காக சுதந்திரம் ஆண்டு வரை ஆசீர்வதி தருளும் எங்களை கண்ணீருக்குள்ளாக்குகிற வேதனைப்படுத்துகிற அவமானப்படுத்துகிற அன்றுரை இந்த பாடுகள் பிரச்சனை நெருக்கம் நீங்கும்படியால் அற்புதம் நடப்பதாக எங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படி அற்புதம் செய்யும் நிந்தைகள் மாறும்படி அற்புதம் செய்யும் குழந்தை செல்வத்தை அருளி ஆசிர்வதியும் கடன் பிரச்சனைகளை மாற்றி ஆசீர்வதியும் வேலைக்காக வழிகளை திறந்து ஆசிர்வதியும் எங்களுடைய தொழிலை பண்ணி மகள பண்ணும் நான் வந்து ஆசிர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே ஆண்டு நீங்க ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசிர்வாதம் எல்லாம் எங்களுக்கு உண்டாகட்டும் எங்க குடும்பத்திற்கு உண்டாகட்டும் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில்